இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தேர் திருவிழாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மாரியம் கோயில் தேர் திருவிழாவை பற்றி ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமானதுங்க. நம்மளோட ட்ரெடிஷ்னலாக மாவிளக்கு, முளைப்பயிறு, பூவோடு எல்லா வந்து நிகழ்ச்சிகளும் வந்து மாரியம்மன் கோயிலுக்கு இது பண்ணுறாங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா கொட்டியில் இருந்தாங்க ஆட்டுனா துரி எல்லாமே போட்டுட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வேலை இல்லைங்க, நிறைய வேலைங்கிறது இங்கே பார்த்தோம்னாலே தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். நட்டு மாட்டுறது, போல்ட்டு மாட்டுறது, சின்ன குழந்தைகளுக்கு கார் தான் போட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. பாரு, நட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நட்டு மாட்டிட்டு இருக்கிறாங்க. சுற்றி வர எத்தனை வேலை இருக்குங்க இங்கே பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய வேலைங்க. நம்ம ஆட்டுனா துரி போய் சுற்றினா மட்டும் முடிஞ்சது அப்படின்னு நினைக்கிறேங்க. அதையும் தாண்டி இத்தனை வேலை இருக்குங்கிறது அவங்க ஆட்டுனா துரி மாட்டும் போது தாங்க தெரிஞ்சு. இங்கே நிறைய ஆட்டுனா துரி ரொம்ப த்ரில்லிங்கான ஆட்டினதுரிகளாக இருந்துக்குதுங்க. ஸோ எல்லாமே வந்து இப்போ எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு, இந்த ரிங் போட்டு விளையாடுறதுங்க, இந்த பாக்ஸ்குள்ளே போடுற விளையாட்டு. கப்பல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரையல் பார்த்துட்டு இருந்தாங்க. ட்ரையல் பார்க்கும்போது அசத்தலாக இருந்துச்சுங்க. ஸோ அவங்க எடுத்து வச்சு அந்த ட்ரையல் பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. இது அப்போ இருந்த ஜெயிண்ட் வீலுங்க, பழைய ஜெயிண்ட் வீலுங்க. அதுவுமே ட்ரையல் பார்த்துட்டு இருந்தாங்க. யாருக்கெல்லாம் ஆட்டுனா துரி பிடிக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. என்னடா கூட்டம் இல்லைன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து நிக்கிறங்க கூட இடமில்லாத அளவுக்கு கூட்டம் இருக்குங்க. இது வந்து டோரா டோரா இது மட்டும் தான் கொஞ்சம் ரெடியாக இருந்துச்சுங்க. ஸோ ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் ஆட்களும் ஏறிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். தேர் திருவிழா அன்னைக்கு பயங்கர ரஷ்ஷாக தாங்க இருக்கும். ஸோ ஜெயிண்ட் வீல் ரெண்டு விதமான ஜெயிண்ட் வீல் போட்டிருந்தாங்க. ஒன்று ஈவினிங் ஆக ஆக ரொம்பவே ரஷ் அதிகமாச்சுங்க. கப்பல் வந்து ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆளுகள் வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 120 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ கூட்டம் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு வாரத்தில் வந்து கிச்சுன்னு கூட்டம் வந்து ஏறுங்க. ஸோ நமக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. ஜெயிண்ட் வீல் பார்த்தீங்கன்னா அதுவுமே ட்ரையல்லாம் முடிஞ்சு இது பார்த்தீங்கன்னா அலறுதுச்சுங்க. ஸோ இது வந்து புதுசாக இந்த டைம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஏறினாங்க. இதில் தான் அதிகமாக ஏறினாங்க. சவுண்டு பார்த்தீங்கன்னா பயங்கரங்க அவங்க அலற சவுண்டு. இது வந்து ஒரு டிக்கெட்டுக்கு வந்து 120 சார்ஜ் பண்ணி வாங்குறாங்க. செமைய த்ரில்லிங்கான ரைடிங்காகவே இருந்துச்சுங்க. ஸோ பார்க்கும்போது நம்மளுக்கு பயங்கரமாக இருந்துச்சுங்க. சரி போகலாமேன்ட்டு நாங்களும் வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த ரைடில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து யங்கேஜ் வந்து நிறைய பேர் விரும்பினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓவர் க்ரௌடு, ஃபுல் கூட்டமாக இருந்துச்சுங்க. இது சரியானதுங்க. இதுலேயும் ஃபுல் ஆயிடுச்சுங்க. ஸோ மேலே இருந்து சுற்றுறது இப்போ நிறைய வந்து அதிகமான ஆட்டினந்துரிகளாக போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணாங்க. கிட்ஸுக்கு வந்து நிறைய இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி வாட்டரில் விளையாடுறது அந்த மாதிரி நிறைய இருந்துச்சுங்க. சரி அப்படியே பசிக்குதேன்ட்டு நம்மளுக்கு சுண்டல், கடலை அந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு தெம்பா போய் விளையாடலாமேன்ட்டு அந்த செக்ஷனுக்கு வந்துட்டோங்க. சுண்டல் பொரிகளும் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து டெல்லி அப்பளம் ஃபேமஸுங்க.
மிளகா பஜ்ஜி ஃபேமஸ். அப்புறம் வந்து பானிபூரி, பேல்பூரி, வழக்கம் போல் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு வாசமே வந்து நல்லா அள்ளுதங்காட்டி நாங்கள் இதுக்கு வந்து பார்க்க வந்துட்டாங்க. அடுத்து வந்து குல்கி சர்பத் பயங்கரமாக போட்டிருந்தாங்க. ஸோ என்னடா இது இப்படி வந்து போடுறாங்களேன்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு ட்ரை பண்ணி குடிச்சோங்க. அவுசம்ங்க. அங்கங்கே தேர் வந்து திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா சாமி அழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விளையாட்டு சாமான டாய்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. வீட்டு அலங்கார பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸு, ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து போட்டிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கூட நம்ம கவர் பண்ணுறதுக்கு இல்லாத அளவுக்கு நம்ம போட்டிருந்தாங்க. கிட்ஸுக்கு எக்கச்சக்கமான டாய்ஸ் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு குல்கி சர்பத்தை முடிச்சிட்டோம். சரி, நம்ம சோடா, லெமன் சோடா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அவங்க போடுற விதமே பாருங்களேன், இந்த கேஸ் ஃபில் பண்ணுறது. ஸோ நல்லா இருக்கு கேஸ் ஃபில் பண்ணி போடும்போது. இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேங்க. ஸோ ஐஸ் போட்டு அதில் உப்பு போட்டு இல்லை கொஞ்சம் கேஸ் ஃபில் பண்ண சோடா போட்டு கொடுத்தாங்க. ஃபைனல் அவுட்புட் சூப்பருங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தேன்னா அங்கங்கே சாமி உருவம் நிறைய போயிட்டு இருந்துச்சுங்க. கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பலூன் மேலே ஏறி ஜம்ப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து பர் ஹெட்டுக்கு 80 rupees, per head 80 rupees charge பண்ணாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.